வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பொன்னாங்கண்ணி கீரையை இப்போ நான் வந்து க்ரோ பேக்கில் இருக்கிறத வேரோடு எடுக்க போகிறேன். இது நல்லா வளர்ந்துருச்சு, அதனால நான் இப்போ வந்து வேரோடு பிடுங்கி எடுத்துக்க போகிறேன். சமையலுக்கு தேவையான கீரையை இப்போ எடுத்துக்க போகிறோம். ஆனால் இதில் ஒரு விஷயம் எல்லோரும் யோசிக்கலாம், ஏன் வேரோடு எடுக்கிறீங்க, கட் பண்ணி எடுத்தாலே போதுமே அப்படின்னு நினைக்கலாம். நான் முத முதல்ல அந்த கீரை அறுவடை வீடியோ அப்படின்னு போடும்போது கூட இந்த மாதிரி வேரோடு எடுக்கிறத பார்த்துட்டு ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, ஏன் வேரோடு எடுக்கிறீங்க, கட் பண்ணி விடுங்க, இன்னொரு வாட்டி நல்லா துளுர்த்து வரும், கீரை மறுபடியும் நல்லா வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னது சரிதான், நல்லா வளர்ந்து வரும். ஆனால் நான் வேரோடு எடுக்கிறதுக்கு காரணம் இருக்குது. இந்த வேர் பகுதி தண்டு வந்து ரொம்ப தடிமனாக ஆகிடும், கீரை அதுக்கப்புறம் வளர்றது வந்து இலையுமே வந்து சின்னதாக ஆகிடும். இப்போ நம்ம இந்த வேரோடு எடுக்கிறதுனால இதுக்கு அடியில் இருக்கக்கூடிய மாவு பூச்சிகளோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நம்ம சரி பண்ணிக்கலாம். மண்ணையுமே நல்லா பதப்படுத்திக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் உரங்கள்லாம் சேர்த்து நல்லா கிளறிட்டு, இந்த வேர் ரொம்ப தடிமனாக இருக்கிறதுனால அதை நம்ம வேரெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு நம்ம வந்து நட்டு வச்சோம் அப்படின்னா புதுசாக வேர் துளிர்த்து வரும்போது இலையுமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே கீரையோடைய டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வேரோடு அந்த பொன்னாங்கண்ணி கீரைலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா வேரோடு எடுத்துட்டு அதை வந்து கட் பண்ணி அந்த தடிமனான வேரெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து குச்சி மட்டும், கீரையோட குச்சி மட்டும் நம்ம நட்டு வச்சோம் போதும், நல்லா அழகாக துளிர்த்து வந்துடும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த கீரை வந்து முத்துன மாதிரி ஆகாமல் இருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி வேரோடு எடுக்கிறது. இப்போ நல்லா மண்ணை வந்து நான் கிளறிக்கிறேன், எடுத்துட்டேன் ஃபுல்லாக. நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு முடிஞ்சால் நீங்கள் கீழே க்ரோ பேக்கில் இருக்கிறத கீழே மண்ணை ஃபுல்லாக தட்டிட்டு என்ன உரம் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இப்போதைக்கு இதை கிளறி மட்டும் விட்டுட்டு வேப்ப புண்ணாக்கு அதெல்லாம் கொஞ்சம் தூவி விட்டுருக்கிறேன், அது அப்படியே இருக்கட்டும். இங்கே வந்து நம்ம இப்போ கீரையை ஃபுல்லாக எடுத்துட்டு இங்கே பாருங்கள், கீரையெல்லாம் எடுத்துட்டேன். இந்த தடிமனாக இருக்கக்கூடிய அந்த வேரெல்லாம் தனியாக கட் பண்ணிட்டேன், குச்செல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கீரையோட இலைகள் மட்டும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த வேரெல்லாம் எடுத்தேன், இதுலேயும் நிறைய மண் இருக்குது, இதை நல்லா உதறி எடுத்துட்டாச்சு. அந்த இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு அந்த மண்ணெல்லாம் தூக்கி செடியில் ஊற்றிட்டு அந்த காம்பு பகுதி வேண்டாம், அந்த வேர் வந்து தூர போட்டுடலாம். இனிமேல் வந்து நல்லா அதில் தண்ணியெலாம் ஊற்றி நல்லா பதப்படுத்தி வச்சாச்சு மண்ணை. நாற்று நம்ம எப்படி நடுவோமோ அதே மாதிரி இந்த குச்சிகளெல்லாம் நட்டு வச்சிடலாம்.
இந்த மாதிரி புதுசாக நம்ம நடும்போது அந்த புது தளிர்கள் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னொன்று முத்துன மாதிரி ஆகாது. இலை வந்து சின்ன சின்னதாக இல்லாமல் நல்லா பெரிய இலைகளாக நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணுறது அப்படிங்கும்போது முழுசாகவே எடுத்துட்டு மறுபடியும் நட்டு வச்சோம் அப்படின்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அந்த கீரை வளர்க்குறது ரொம்ப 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 ஈஸி. இதை வந்து எத்தனை குச்சியாகவும் உடச்சி ஒரு குச்சை நாலஞ்சாக உடச்சி நம்ம நட்டு வச்சாலும் அழகாக வந்துடும். நிறைய க்ரோ பேக் நிறைய வளர்க்கலாம். இதெல்லாம் கீரை க்ரோ பேக்குன்னே தனியாக கிடைக்கும். அந்த மாதிரி க்ரோ பேக்கு வாங்கிக்கோங்க. நம்ம வீட்டு சமையலுக்கு தேவையான கீரை நம்ம மாடியிலேருந்தே அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து நான் இப்போ நட்டு முடிச்சிட்டேன். எல்லாத்தையும் குச்சிகளையும் நட்டு வச்சாச்சு. அப்படியே இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய செடிகள்லாம் என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு ஒரு பார்வை பார்க்கலாம். புதினா பாருங்கள், இதையும் நம்ம எடுத்து புதுசாக நட்டு வைக்கணும். அது ஒரு நாள் பண்ணணும். செம்பருத்தியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கிறேன். இனிமேல் கொஞ்சம் நல்லா துளிர்த்து வரட்டும் அப்படின்ட்டு. இலையெல்லாம் சின்னதாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உரங்கள்லாம் வச்சோம் அப்படின்னா பெரிய இலைகளாகவும் புது தளிர் வந்து நிறைய பக்க கிளைகளும் வந்து பூக்கள் நிறைய பூக்க ஆரம்பிச்சிரும். கோழிக்கொண்டை பூச்செடி பாருங்கள், சூப்பராக அழகாக பெருசாக வளர்ந்துருக்குது. இதையும் எடுக்கணும் ஒரு நாளைக்கு. இதில் மஞ்சளும் நான் வளர்ந்து வந்துட்டுருக்குது, அதனால் அதை வேகமாக எடுத்துடணும். மல்லிப்பூ செடி எல்லாமே பதியம் போட்டது எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே தொட்டியில் இருந்ததெல்லாம் இப்போ தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கேயும் பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை, இது ஒரு நாள் வந்து அறுவடை பண்ணி எடுக்கணும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே வந்து பயனுள்ளதாகவும் பிடிச்சதாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.